வடமாகாணத்தில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட இடங்கள் தொடர்பில் விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இன்று தெரிவித்தார்.
பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் சபையில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார்.
புனித தோமையார் ஆலயத்தின் அருகாமையில் திருக்கேதீஸ்வரம், முல்லைத்தீவு, குமுளமுனை, கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிகளில் வரிசையில் தற்போது யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தி பகுதியிலிருந்தும் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இவை முழுமையாக தமிழ் மக்களுடையவைதான் என்பது தெளிவாகிறது. குறிப்பாக சிந்துப்பாத்தி மயானத்தை அண்மித்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது மீட்கப்பட்ட கைக்குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், சிறுவர் சிறுமியரது எலும்புக்கூடுகள் எந்த ஆடைகளுமற்று அடித்து நொறுக்கி சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகள் என்பதையே நீதித்துறையும் தடயவியல் நிபுணர்களும் குறிப்பிடுகின்றனர்.
විපක්ෂ නායකතුමා, ඔබතුමාට මේ ප්‍රශ්නෙන් පස්සේ අවස්ථාව දෙන්න.
அந்த வகையில் மனித புதைகுழிகள் மலிந்த இடமாகவே வடக்கு கிழக்கு பகுதிகள் உள்ளன என்பதை அமைச்சர் அறிவாரா?
මේ ප්‍රශ්නෙන් පස්සේ ඔබතුමාට.
பக்கச்சார்பில்லாத நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிக்கொணரப்படுமா?
Yes, we are carrying out an impartial investigation, as this government has no reason to hide anything.
இந்த அரசாங்கம் இது தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொள்ளும். இதனை மறைப்பதற்கான எவ்வித தேவையும் இல்லை.
We want justice to the victims,
பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும்.
nothing else.
யாழ்ப்பாணத்தில் உள்ளவர்களும் எமது சகோதரர்களே.
The Jaffna brothers, our brothers and sisters too.
இதனையே தேர்தல் முடிவுகளும் எடுத்து காட்டியிருந்தது. அனைத்து எச்சங்களும் மனிதர்களுடையது என்பது பரிசோதனையின் மூலம் உறுதியாகியுள்ளது.
That's what the election results always show. And also, Jaffna Crime Division joint site inspection was carried out on the 20th of February 2025, Honorable Member of Parliament, involving the Honorable Magistrate, Judicial Medical Officers, consultant forensic pathologist.
19 எலும்புக்கூடுகள் இதுவரை மீட்கப்பட்டுள்ளன. எனினும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. Yazhpanam மேல் நீதிமன்றத்தினால் அதற்கான கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் 26ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளன. எனினும் மண்டைத்தீவு புதைக்குழி தொடர்பில் எவ்வித தகவலும் எமக்கு பதிவாகவில்லை.
On the same day, JMO collected samples from this to begin on the 26th of June 2025.
கௌரவ அமைச்சர் அவர்களே, மண்டதீவு புதைகுழி என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். ஃபுட் பிரிண்ட்ஸ் இன் சாண்ட் என்று சொல்லி நிசோர் வடக்கு கிழக்கு மனிதகுல அமைப்பு தயாரித்த ரிப்போர்ட் இருக்குது.
ගරු
60 பேருடைய படங்களோட இந்த கொலைகளுக்கு, இந்த 50 60க்கு மேற்பட்ட கொலைகளுக்கு டக்ளஸ் சிவானந்தாவும் உடந்தையானவர்.
Come to us, tell us, because we cannot act on hearsay, right?
இந்த புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியாது.
Let there be a police complaint.
இது தொடர்பில் போலீசில் முறைப்பாடு முன்வையுங்கள். நீதிமன்ற உத்தரவு இருந்தால் மாத்திரமே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும்.
Let there be a court order. Only then we can intervene.